Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒருபொழுதும் தவறு செய்ய மாட்டார். என் அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வார்த்தையை வைத்திருக்கிறார். அவர் உங்க வீட்டை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். தேவன் வீட்டை கட்டாராயில் கட்டுகிறவன் பிரயாசம் விருதா என்று சொல்லுகிறது. அப்போ ஒரு வீடு கட்டப்பட வேண்டுமானால், அந்த வீடு நிலைத்திருக்க வேண்டுமானால் அது தேவனால் கட்டப்பட்டிருக்க வேண்டும், தேவனால் உருவாக்கப்பட்டிருக்க வேண்டும். It has to be planned by God. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரத்திலே ஒன்பதாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. வாசிக்க கேட்கலாமா?
இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு இரட்சிப்பு வந்தது, இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனாயிருக்கிறானே.
பாருங்க, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு உண்டாயிட்டு இவனும் ஆபிரகாமின் பிள்ளையா இருக்கிறானே, குமாரனாய் இருக்கிறானே. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நாம் விசுவாசத்தின் பிள்ளைகளா இருக்கும் பொழுது, தேவனை விசுவாசித்துக் கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய வீடு அது தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். அதனால தான் தாவீது சொல்றான், உம்முடைய அடியானுடைய வீடு என்றென்று நிலைத்திருக்கும்படி அதை ஆசீர்வதித்தருளும், அப்பொழுது அது நிலைத்திருக்கும் என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு ஆண்டவர் இந்த வீட்டை ஆசீர்வதிக்க போகிறார். உங்க வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு பொருள்களையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க போகிறார். சகேயுவுடைய வீட்டை ஆண்டவர் எப்படி ஆசீர்வதித்தாரோ, ரட்சிப்பு உண்டாயிற்றோ, அதே வண்ணமாய் இந்த காலை வேளையில ஆண்டவர் உங்க வீட்டையும் உங்க வீட்டில் உள்ள சகலத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க போகிறார். ஹல்லேலூயா. அதனால சோர்ந்து போக வேண்டாம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க வீடு விற்கிற நிலைமையில இருக்குதா? உங்களுடைய சொத்துக்கள் விற்கிற நிலைமையில இருக்குதா? கவலைப்படாதீங்க. ஆண்டவர் அதை தடுத்து நிறுத்தி உங்களுக்கு வேண்டிய பணத்தையும் உங்களுக்கு வேண்டிய ஆசீர்வாதத்தையும் கட்டளை கட்டளை தர போறார். ஆண்டவர் அதை தான் செய்ய போறாரு. ஏனென்றால் அந்த வீட்டுக்கு ரட்சிப்பு உண்டாயிற்று, அந்த வீட்டுக்கு ஆசீர்வாதம் வந்துட்டு கர்த்தரே அந்த வீட்டுக்கு வந்து அதை ஆசீர்வதிக்க போகிறார். இந்த காலை வேளையில ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு உண்டாயிற்று என்று சொல்லி. ஆமென். ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த கால வேளையில அன்பு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு ரட்சிப்பு ஆண்டவரே தன் வீட்டுக்கு வந்தபடியாலும் நன்றி செலுத்துகிறோம். நீர் அன்பு பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்தருளும், சூழ்நிலைகளை மாற்றும் ஒரு மகிமையை கட்டளையிட்டு தரும்படியா ஜெபிக்கிறேன். நீரே இரக்கம் செய்கிறவர் ஆண்டவரே. அன்பு பிள்ளைகளை ஆண்டவரே, அந்த வீட்டை ஆண்டவரை நீர் காப்பாற்றி ஆண்டவரை பிசாசின் கிரியைகளுக்கு விடுதலையாக்கி அந்த வீட்டிலே தலைவராய் நீ இருந்து ஆசீர்வாதமாய் வைக்கும்படியா ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. ஆமென், ஆமென், ஆமென். உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார். God bless you.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க ஏங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.